ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகா மன்னார்புரம் பக்கத்தில் தாங்க இந்த தேரிக்காடு மண் இருக்குது. நல்ல செம்மண், தேரி மண்ணுன்னு சொன்னாலே குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த மண் கிடைக்கும். இந்த இட்டமொழி, சாத்தான்குளம், அப்புறம் உங்களுக்கு வந்து நாசரேத் பக்கம், இப்படி குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி கலரில் கலர் பார்த்துருங்க. செம்மண்ணோட கலர் நார்மலான செம்மண் வந்து வேறு. இது போல் ஸோ நம்ம ரோஸ்மியாபுரம் பக்கத்தில் பணகுடி அந்த ஏரியான்னு உங்களுக்கு இந்த மாதிரி மண் பார்க்கலாம். ஒரு அறுபத்தி ஆறு ஏக்கர் நல்ல பஸ் ரோடு ஹைவேஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. மிக குறைந்த விலையில இந்த மண் நிலம் வந்து கிடைப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து இது போல ஒரு இடம் வந்து அது அதிக விலையில தான் வந்து. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து கையெழுத்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இதனுடைய விலையை வந்து குறைவாக வைத்திருக்காங்க. இது ஒரே ஆளுடைய நிலமாக இருந்தால் இதனுடைய விலை வந்து மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த மண் மட்டும் அவ்வளவு விரைவாக கிடைக்காது. நல்ல பஸ் ரூட்டில் தான் இது வந்து அமைஞ்சிருக்குது. இந்த அறுபத்தாறு ஏக்கரும் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு ஃபேமிலிக்கு உட்பட்டதாக இருக்கும். ஒரு குடும்பம்னு சொல்லும்போது அதில் மூணு பேர் நாலு பேர் வந்துடுவாங்க. இப்படி வந்து அவங்க அதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பொதுவாக வந்து கலெக்ஷன் லேண்ட் அப்படின்னாலே நாங்கள்லாம் வந்து உள்ளே இறங்க மாட்டோம். ஆனால் இதை நான் உங்களுக்கு வந்து இது பண்ண காரணம், இது வந்து போருங்க. ஒரு போர், அதாவது ஒரு போரும் ரெண்டு இபி சர்வீஸும் உள்ளுக்குள்ளே இருக்குது. ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ், அப்புறம் ஒரு ரூம் எல்லாம் வச்சு உள்ளே இருக்குது. இது கரண்டில் வந்து லைவில் கிடையாது, கட் பண்ணி விட்டுருக்காங்க. அது நம்ம திருப்பி எடுத்துடலாம். உங்களுக்கு தெரியும், இது இபியை கட் பண்ணால் திரும்பவும் எடுத்துடலாம். மண்ணோட தன்மையும் ரோட்டு பக்கத்தில் மெயின் ரோடு, எங்கேயாவது கட்டிங் ரோட்லேயே அவுட்டர்லேயே இந்த இடம் இல்லை, மெயின் ரோட்டில் இருக்குது ஒன்று. ஸோ இந்த மாதிரி இடம் கிடை இந்த மாதிரி மண் தன்மை உள்ள இடம் கிடைக்கிது. இந்த விலையில கிடைக்காதுங்க. இந்த விலையில கிடைக்கும்னா உங்களுக்கு நார்மலான ரேட்டு, சாதாரண ரேட்டில் சாதாரண மண், செம்மண் தான், செம்மண்லேயே கிடைக்கும். இந்த மண் கிடைக்காது. இந்த மண் அப்படின்னாலே இதுக்கு வந்து விலை வந்து வேற. ஆனால் இது மிக குறைந்த விலையில கிடைக்குது. இதில் வந்து இந்த சிக்னேச்சர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை கலெக்ட் பண்ணி ஒருத்தங்க தாராங்க. ஸோ அவங்க வந்து கலெக்ட் பண்ணி தாரதும் எந்த மாதிரி தாராங்க, ஜாயிண்டில் எல்லாமே ஜாயின் ஜாயிண்டிங்கில் இருக்கான்னு இதெல்லாம் அதை பார்த்து எடுக்கிறது நாங்களாக இருப்போம்.
அதில் இது எங்களுக்கு ஏதாவது குறைவுபட்டால் கண்டிப்பாக இதை உங்களுக்கு வந்து நாங்கள் முடிச்சு தர மாட்டோம். நல்லபடியாக ஜ- எல்லாமே ஜாயிண்ட், கம்ப்ளீட்டாக ஜாயிண்டில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இதை நாங்கள் முடித்து தர்றதுக்கே நாங்கள் முன் வருவோம். இல்லைன்னா நாங்களே இதை முடித்து தர மாட்டோம். அந்த அளவுக்கு இதை வந்து ஆஹ், கவனமாக நின்று முடித்து தர்றதுக்கு நாங்கள் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். திரும்பவும் சொல்லுவேன், இது வந்து கரெக்டாக இல்லாமல் இருந்தால், அதாவது ஜாயிண்ட் இல்லாமல் இருந்தால் நாங்கள் விட மாட்டோம். ஜாயிண்டாக வந்தால் மட்டுமே நாங்கள் இதை உங்களுக்கு சரியாக்கி தருவோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கான்டாக்டில் வாங்க, நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஓகே, திருச்செந்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்லேங்க இருக்குது. ஸோ இது மாநில மாநில நெடுஞ்சாலை, state highway. Okay, thank you.